ஓரணியில் தமிழ்நாடு OTP விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் விசாரிக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வெங்கடேசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் வெங்கடேசன், இந்த வழக்கு தொடர்பான பின்னணி என்ன, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை திமுக தொடங்கி உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி வருகிறது. இதற்காக பல்வேறு நபர்களிடம் OTP பெறுவதற்காக அவர்கள் நடத்திய அந்த திட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்த மனுவை விசாரித்த, குறிப்பாக ராஜ்குமார் என்பவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த வழக்கை, குறிப்பாக அவர் உறுப்பினர் சேர்க்கைக்காக பொதுமக்களிடம் OTP பெற இடைக்கால தடை விதித்து கடந்த 21ஆம் தேதி உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்துதான் திமுக தரப்பில் மேல்முறையீடு என்பது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய போது திமுக சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி வில்சன், இது அரசியல் ரீதியாக பொதுநல மனு என்ற பெயரில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் பேரில் விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும் என்ற வாதத்தை முன்வைத்தார். இந்த வாதத்தை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் தற்போதைய நிலையில் தலையிட முடியாது என்றும், நீங்கள் தேவைப்படும் போது பட்சத்தில் நீங்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையை நாட அறிவுறுத்தி இந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.